எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் பாகற்காய் காரக்குழம்பு வைக்க போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் பாகற்காய், பெரிய வெங்காயம், வெந்தயம், மிளகாய்த்தூள், சாம்பார் பொடி, மஞ்சள் தூள், மல்லித்தூள், அடுத்து தக்காளி, புளி, துருவின தேங்காய். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் வெந்தயத்தை போட்டு வறுத்துக்கோங்க. கொஞ்சம் சிறிது வெந்தயம் போட்டு கொஞ்சம் நல்லா லேசாக வறுத்துக்கோங்க. கொஞ்சம் பொன்னிறமாக வரட்டும். பொன்னிறமாக வந்துருச்சு. அடுத்து சிறிது எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சதும் ஆனதும் துருவி வச்ச தேங்காயை போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்குவோம். தேங்காய் கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் கொஞ்சம் தேங்காயும் கொஞ்சம் நல்லா வறுத்துக்குவோம். தேங்காயும் வெந்தயமும் இந்த குழம்புக்கு ரொம்ப நல்ல சுவையை கொடுக்கும். இவ்வளவு வறுத்தா போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற வச்சுக்குவோம். அடுத்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குவோம் பாகற்காய் வதக்குறதுக்காக. சூடாகட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ பாவக்காய் போட்டு வதக்குவோம். இது எங்கள் பாட்டி சொல்லி தந்த பாவக்காய் குழம்பு. இது ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லோரும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் செய்கிற மாதிரியே செய்யுங்க. பாவக்காய் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே தேங்காவும் வறுத்து வச்ச வெந்தயத்தையும் போய் அரைச்சிட்டு வந்துடுவோம்.
தேங்காவும் வெந்தயத்தையும் இப்போ போய் அரைச்சிட்டு வந்துடுவோம். தேங்காவும் வெந்தயத்தையும் அரைச்சி நல்லா பேஸ்ட்டாக்கி கொண்டாந்துட்டோம்.
பாகற்காய் நல்லா வதங்கிருச்சு. இனிமேல் அடுத்து குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். அதே பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குவோம். நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. வெந்தயம் போட்டு தாளிச்சுக்குவோம். 2 வத்தல் போட்டுக்குவோம். அடுத்து கருவேப்பிலை போட்டுக்குவோம். தாளிச்சாச்சு. அடுத்து கொஞ்சம் பெரிய வெங்காயம் போட்டுக்குவோம். பெரிய வெங்காயம் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்குவோம். நானே வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன், அதான் இப்படி இருக்குது. கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வெங்காயத்தை நல்லா லேசாக வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இவ்வளோ வதங்கினா போதும். அடுத்து தக்காளி சேர்த்துக்குவோம். தக்காளி சேர்த்தாச்சு. தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்குவோம். தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. அடுத்து நம்ம பாவக்காவை போடுவோம். வதக்கின பாவக்காய் போட்டாச்சு. அடுத்து ஒரு கிண்டு கிண்டிக்குவோம். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் நான் வைக்கிற மாதிரியே வச்சு சாப்பிடுங்க. எங்கள் தாத்தாவுக்கு எங்கள் பாட்டி இந்த பாவக்காய் குழம்பு அடிக்கடி வச்சு கொடுப்பேன்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லா இருக்குமா. எங்களுக்கும் வச்சு தந்துருக்காங்க, நாங்களும் சாப்பிட்ருக்கோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து குழம்புக்கு தேவையான கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க.
வீடு எவ்வளோ பெரிய
உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா கிண்டிக்கோங்க. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சம் மசாலா சேர்க்க போகிறேன்.
இதே போட்டு விடணும்.
காரத்துக்கு தேவையான மிளகாய்த்தூள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்து மல்லித்தூள், மல்லித்தூளும் தேவையான அளவு. அடுத்து கொஞ்சமாக சாம்பார் பொடி. எனக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ போட்டுக்கோங்க. அடுத்து சிறிது மஞ்சத்தூள் அவ்வளோ போட்டாச்சு. இனிமேல் ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. நல்லா கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க போதும். இது கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு நம்ம புளிக்கரைசலை ஊற்றுவோம். கொஞ்சம் நல்லா வதக்கியாச்சு. அடுத்து புளி ஊற்றுவோம். உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. ஊற்றி ஒரு கிண்டு கிண்டி மூடி வைப்போம். ஒரு கிளறு கிளறி விட்டுக்குவோம். கிளறி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம். மசாலா காயட்டும்.
செய்யலைங்க. மேலே வந்துடக்கூடாதுன்னு நாங்க எல்லாருமா சேர்ந்து
சிறிது தண்ணி ஊற்றிக்குவோம். குறையா போதும்.
வெட்டுப்படலன்னு சொன்ன உடனே பாசத்துல பார்க்க எல்லாருக்கும் நினைச்சேன்.
கொஞ்சம் மூடி வச்சுக்குவோம். கொஞ்சம் நேரம் வேகட்டும். கொதிக்குது, நல்லா கொதிக்கட்டும். நல்லா வாசம் வருது. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர டயத்தில் அரைச்சி வச்ச வெந்தயத்தையும் தேங்காய் விழுதையும் ஊற்றி கொஞ்சம் நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுவோம். தேங்காய் விழுது ஊற்றுவோம்.
தேங்காய் விழுது ஊற்றியாச்சு. நல்லா கிண்டி விட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருவோம். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருப்போம். நல்லா கொதிக்குது, கொதிக்கட்டும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக சிறிது வெல்லம் போடுவோம். இது சிறிது டேஸ்ட்டுக்காக கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்துருக்கோம். நீங்களும் அதே மாதிரி சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கலக்கி விடுங்க. ஒரு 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 நிமிஷம் ஆகட்டும். குழம்பு ரெடி ஆகிட்டு இதை பாருங்கள், சுவையான பாகற்காய் புளிக்குழம்பு காரசாரமாக ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்ப்போமா?
ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டு பார்ப்போம்.